Please subscribe Sadhguru Sai Creations.
பித்தப்பை கல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 mm இருக்குது, இல்லை ஒரு 7 mm, இல்லை 1.2 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட ஒரு சில பேருக்கு வித்தவுட் சிம்டமில் தான் அது இருக்கும். பித்தப்பை கல் வந்துருச்சு, ஒரு 4 to 6 mm இருக்குது, இல்லை ஒரு 8 mm இருக்குது, வித்தவுட் சிம்டம் இருக்குது, சிம்டம் எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிம்டம் எதுவுமே இல்லை அப்படின்னா அதற்கு நம்ம வீட்டிலேயே ஒரு சில நமக்கு அன்றாட கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு ஒரு சில ட்ரீட்மெண்ட் நம்மளே எடுக்க ஆரம்பிக்கலாம். பித்தப்பை கல் பார்த்தோன்னா என்னென்ன காரணங்கள்னால வருதுன்னு பார்த்தோன்னா, பித்தப்பை கல் பார்த்தோம் அப்படின்னா சர்ஜரி தான் நீடா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. கண்டிப்பாக கிடையாது. சர்ஜரி மட்டும் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. sadhguru sai creation நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சுதர்ஷன். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் கோலிலித்தியாசிஸ் என்று சொல்லக்கூடிய பித்தப்பைக்கல், அதாவது கேல்பிளாடர் ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறோம். கேல்பிளாடர் பார்த்தோம் அப்படின்னா கல்லீரலுக்கு, அதாவது லிவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன 7 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன். இதோட வேலை பார்த்தோன்னா பித்தநீர், லிவரில் சுரக்கக்கூடிய பித்தநீரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, அதாவது கொழுப்பு பதார்த்தங்களை, கொழுப்பு உணவுகளை செரிமானம் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான உறுப்பாக நம்ம உடம்புல இருக்குது. பித்தப்பை கல் வந்து ஒரு 4 to 5 mm இருக்கும்போது அதோட சிம்டம்ஸ் நமக்கு பெரிய லெவலில் காட்டுறது கிடையாது. அதனால நம்ம அதை வேறு ஏதாவது ஒரு காரணங்கள்னால, ஏதாவது வயிறு வலி இருக்குது, இல்லை அல்சர் இருக்குது, இல்லை ரீனல் கால்குலஸ் இருக்குது, இல்லை ப்ரெக்னன்சி டைமில் ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுக்கும்போது அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். பித்தப்பை கல் பார்த்தோன்னா என்னென்ன காரணங்கள்னால வருதுன்னு பார்த்தோன்னா, முக்கியமாக சரியான நேரத்தில் சாப்பிட்றதில்ல, லைஃப் ஸ்டைல். நம்ம இப்போ இருக்க காலநிலைகளில் காலை உணவுகளை ஸ்கிப் பண்ணுறது, அதாவது வேலை பளு காரணமாக அது ஒரு ஹேபிட்டாகவே வச்சிட்ருக்காங்க. மார்னிங் சாப்பாடை சாப்பிட்றாம இருக்கிறது, அதே மாதிரி இரவு உணவை வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, மாவு பொருட்களை ரொம்ப அதிகமாக சாப்பிட்றது, ஒரு பயம், மனக்கலக்கம், பதட்டம், இந்த மாதிரியான காரணங்கள்னால தோன்றலாம். அது இல்லாமல் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, ஈஸ்ட்ரோஜன், பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் பிரச்சனை, உடல் பருமன், ஒபிசிட்டி, இந்த மாதிரி காரணங்கள்னால் கூட பித்தப்பை கல் வருது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல லிப்பிட் ப்ரொஃபைல் நம்ம பார்க்க போனோம், கொழுப்பில் ரத்தத்தில் கொழுப்போட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னா ட்ரைக்ளிசரைடு அதிகமாகும் போதோ, HDL good cholesterol ரொம்ப கம்மியாகும் போதோ பித்தப்பை கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பித்தப்பை கல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 mm இருக்குது, இல்லை ஒரு 7 mm, இல்லை 1.2 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட ஒரு சில பேருக்கு வித்தவுட் சிம்டமில் தான் அது இருக்கும். அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிம்டம் யார் யாருக்கு வருது அப்படின்னா அந்த சின்ன சின்ன கற்கள் போயிட்டு மூவ் ஆகிட்டு சம் உணவு பழக்க வழக்க மாறுபாட்டினால மூவ் ஆகிட்டு போயிட்டு சிஸ்டிக் டக்கில் போயிட்டு அடைப்பு ஏற்படும் போது அதோட சிம்டம் காட்ட ஆரம்பிக்குது. அதாவது ரொம்ப வயிறு வலி, எதிர்கழிச்சு வர்றது, இன்டைஜஷன், செரிமான பிரச்சனை, நாசியா, முக்கியமாக வாமிட் வர்றது, இந்த மாதிரியான சிம்டமெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும். பித்தப்பைக்கல் பார்த்தோம் அப்படின்னா சர்ஜரி தான் நீடா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. கண்டிப்பாக கிடையாது. சர்ஜரி மட்டும் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே சமயத்தில் ஒரு சில கண்டிஷன் நமக்கு மீறி போயிடுச்சு அப்படின்னா சர்ஜரியோட அவசியமும் இருக்கும். அந்த கண்டிஷனுக்கு போகாமலே நம்ம ஆரம்பத்திலே ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், இல்லை சின்ன ஒரு அறிகுறி வரும்போதே அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக சித்த மருத்துவத்தில் இருக்குது. நம்ம எந்தெந்த ஸ்டேஜில் சர்ஜரி பண்ணணும் அப்படின்றத நம்ம ஒரு சில அறிகுறிகள், அதாவது ரொம்ப சிவியர் பெயின் ஏற்படுது, அவங்களால தாங்க முடியாத பெயின், கண்டினியூவாக பெயின் இருக்குது, அந்த மாதிரி கண்டிஷனில். அதே மாதிரி பித்தப்பை அழற்சி, அதாவது கோலிசிஸ்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பித்தப்பை இன்ஃப்ளமேஷன் ஆகுறது, பேன்க்ரியாடைட்டிஸ் ஃபார்ம் ஆகுறது, இந்த மாதிரி கண்டிஷன்லாம் சிவியர் கண்டிஷன் போகும்போது கண்டிப்பாக நம்ம சர்ஜரி பண்ணுறதுக்கான நீடு இருக்கும். அதே சமயத்தில் இல்லை அவங்க ஒரு 12 centimetre, 12 mm, 13 mm அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா நம்ம மெடிசன் எடுத்து கண்டிப்பாக cure பண்ணலாம். அதுவும் வித்தவுட் சிம்டம் அப்படி இருக்குது அப்படின்னா இன்னும் நல்லா உணவு பழக்க வழக்கங்கள், மருத்துவ முறைகள், மெடிடேஷன் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டு அதற்கான சொல்யூஷனை நம்ம கொண்டு வரலாம். பித்தப்பைக்கல் நம்ம வராமல் இருக்க ப்ரிவென்ஷனை நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம காலை உணவு தவிர்ப்பதை அவாய்ட் பண்ணணும். காலை உணவு எப்போவுமே எடுக்கணும், அது ஒரு ஹேபிட்டாக இருக்குது, ஈஸியாக நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டைமுக்கு சாப்பிட்றது, ஒரு காலநிலைன்னு இருக்குது, கரெக்டாக நம்ம மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் இந்த டைமில் சரி விகிதத்தில் நம்ம கரெக்டாக சாப்பிட்டோம், புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து இதெல்லாம் சரியான விகிதத்தில் எடுக்கும்போது பித்தப்பை கல் மட்டும் இல்லை, ஆனால் எந்த வியாதியும் வராமல் நம்ம தவிர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் அதிகப்படியான ரிஃபைன்டு மாவு பொருட்கள் எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணணும். ரொம்ப கொழுப்பு உள்ள உணவுப் பொருட்கள், ரொம்ப ஹெவி ஃபேட் உள்ள ஃபுட்டு ஹேபிட்டையும் நம்ம குறைச்சிக்கணும். ஆயில் ஃபுட்டு சொன்ன மாதிரி ஆயில் ஃபுட்டு, ஆயிலில் எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது, இந்த மாதிரியான உணவுகள் நம்ம அவாய்ட் பண்ணணும். ரீஃபைன்டு ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாமே நம்ம கண்டிப்பாக குறைச்சிக்கணும். அதாவது சர்ஜரி எந்த நேரத்தில் நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு 2 சென்டிமீட்ரு 3 சென்டிமீட்டர் அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்க பித்தப்பை கல் வந்திருக்கு அப்படின்ற டைம்லையும், அதே மாதிரி கால்சிஃபைடு கேல்பிளாடர் ஸ்டோன், அதாவது பித்தப்பையே ஒரு கடினமான ஹார்டாக ரொம்ப மாறி ஒரு கடினமான நிலையில் இருக்க டைமில் கண்டிப்பாக அதோட வலி அதிகமாக இருக்கும், உடம்புல ரொம்ப தாங்க முடியாத வலி இருக்கும். அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக நம்ம போயிட்டு சர்ஜரி பண்ணுறது தான் நல்லது. அதர்வைஸ் நம்ம ஒரு ஆர்கனை கண்டிப்பாக எடுக்கணுன்ற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த ஆர்கனும் நம்ம உடம்புல ஒரு சில செயல்பாடுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம். அதற்காக நம்ம எந்த ஆர்கனையும் இழக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ ரொம்ப ஈஸியாகிட்டாங்க ஹிஸ்டெக்டமி பண்ணுறது, கோலிசிஸ்டெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது பித்தப்பை கல் வந்துருச்சு அப்படின்னா பித்தப்பையே ரிமூவ் பண்ணிவிடுவாங்க சர்ஜரி பண்ணி. அப்படின்ற கண்டிஷனில் அவங்களுக்கு லைஃப் லாங் ஃபேட் இன்டைஜஷன், அதாவது நம்ம கொழுப்பு பொருட்கள் கொஞ்சம் உணவுப் பொருட்கள் அதிகமாக எடுக்கும்போது இன்டைஜஷன் ஏற்படும், ஈஸியாக அவங்களால அஜீரணம் ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்படும். அது இல்லாமல் இன்சுலின் செக்ரீஷன் பாதிக்கப்பட்டு சுகர் வரக்கூடிய நிலை ஏற்படும். பித்தப்பை கல் வந்துருச்சு, ஒரு 4 to 6 mm இருக்குது, இல்லை ஒரு 8 mm இருக்குது, வித்தவுட் சிம்டம் இருக்குது, சிம்டம் எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிம்டம் எதுவுமே இல்லை அப்படின்னா அதற்கு நம்ம வீட்டிலேயே ஒரு சில நமக்கு அன்றாட கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு ஒரு சில ட்ரீட்மெண்ட் நம்மளே எடுக்க ஆரம்பிக்கலாம். கரெக்டான உணவு பழக்க வழக்கத்தோட நல்ல உடற்பயிற்சி, மெடிடேஷன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த எளிமையான சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அதற்கான சொல்யூஷன் நன்கு 100% கிடைச்சவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசாலை. மஞ்சள் கரிசாலை ஒரு 15 ml எடுத்துகிட்டு அது கூட சுத்தமான தேன் 10 ml add பண்ணிவிட்டு காலை நேரத்தில் உணவிற்கு முன் ரெகுலராக நம்ம கண்டினியூஸாக ஒரு 2 அல்லது 3 மாதங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரும்போது அதற்கான தீர்வு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி மாலை வேளையில் உணவிற்கு முன்பு கீழாநெல்லி நம்ம எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கீழாநெல்லி ஒரு கற்கம், ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு கற்கமாக நல்லா அம்மிலையோ இல்லை மிக்சிலையோ அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட மோர் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை கிளாஸ் ஒரு 50 ml மோர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் நம்ம ஒரு மண்டலம் ஒரு 48 டேஸ் கரெக்டாக ரெகுலராக இது கூட சேர்த்து எடுத்துகிட்டு வரும்போது பித்தப்பை கல்லுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு கீழாநெல்லி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் கீழாநெல்லி பொடி இல்லை கீழாநெல்லி மாத்திரைகள் கூட நம்ம மருந்தகங்களில், சித்த மருந்தகங்களில் கிடைக்கிது. அதை நம்ம வாங்கி வெந்நீர்லேயோ இல்லை மோர்லேயோ நமக்கு டேரெக்டாக மிக்ஸ் பண்ணி ரெகுலராக எடுக்கும்போது பித்தப்பைக்கல் நம்ம வராமல் தடுக்கலாம். பித்தப்பைக்கல் ஒரு சின்ன அளவுக்கு 4 to 5 mm இருக்கும்போது இந்த மாதிரியான மருந்துகள் நல்ல பலன் அடைக்கும். நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஆச்சரியம் தர வகையில் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் நமக்கு தீர்வு கிடைக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.